சீமையிலே
தங்கா,
எங்க மாதா இல்லாத சீமையில நாங்க மக்கி குமுறண்டா.
தங்கா,
எனக்கு தேங்காய் உருண்டு வர,
அம்மா,
எனக்கு தேங்காய் உருண்டு வரும், ஒரு தேன் புறா கொஞ்சி வரும். எங்க தகப்ப இல்லாத சீமையில, எங்க தகப்ப இல்லாத சீமையிலே, எங்க தகப்ப இல்லாத சீமையில நாங்க தாது கலங்குறண்டா. என் பொறுப்பு அண்ணா, நாங்க எத்தனை கோவிலுக்கா நான் ஏறி வச்சு தீபம் வச்சேன்.
தங்கா, தங்கா,
நாங்க எட்டது கோவிலுக்கா நான் ஏறி வச்சு தீபம் வச்சேன். அதை எட்டுல ஒரு தெய்வம், அதை எட்டில ஒரு தெய்வம் என்னை ஏறெடுத்து பார்க்கலடா. அந்த எட்டுல ஒரு தெய்வம் என்னை ஏறெடுத்து பார்க்கலடா.
என் தங்கை கேட்கவில்லை.
அண்ணா, நான் பத்தாத கோயிலுக்கே நான் படி வச்சு தீபம் வச்சேன். என் பாசமான அண்ணா,
தங்கா,
நான் பத்தாத கோவிலுக்கு நான் படி வச்சு தீபம் வச்சேன். அந்த பத்துல ஒரு தெய்வம் என் பொறப்பு அண்ணா, அந்த பத்துல ஒரு தெய்வம் நம்ம அண்ணனை தங்கச்சிக்கு நமக்கு பக்கத்தோட நிக்கிறடா. என் பொறுப்பு
செல்லமே,
இத தங்கச்சி நான் செத்தானா பொழைச்சேன் அண்ணே. எனக்கு ஏழு வந்து சீரு கொடுத்தேன், நான் செத்தனா பொழைச்சேன் அண்ணே. என்னை ஏறெடுத்து பார்த்தேடா. நம்ம கோட்டைக்கு வந்த பாவி எனக்கு வந்து பொண்ணு சொல்லலடா.
அம்மா,
நான் என் குறை நான் யாருக்குடா சொல்லுவேன்?
அம்மா,
போய் என் தாண்டிக்க தலையானம்மா. இந்த பரதேசியால பாருடா ராஜா, இந்த பரதேசி அக்கா தங்கச்ச பாருடா.
தங்கா,
நான் சிந்த இரண்டு பெத்தவங்களை வாரி கொடுத்துட்டு நான் நல்லா குழஞ்சு நிக்கிறேன்
தங்கா,
அண்ணா.
என்னம்மா நடந்தது தங்கா? இந்த காலத்தில் தலைவரி கோலமாக அழுது கொண்டு என்ன நடந்ததம்மா? என்னம்மா நடந்தது? இந்த அண்ணனிடத்தில் உண்மையை சொல்லம்மா. தங்கா,
ஏழு வந்து சீர் கொடுத்து தங்க தேரையே கொண்டாந்து தங்க தேரிலேயே என்னை அமர்த்தி
ஆமா.
காசி ராஜாவுக்கு என்னை மனம் முடித்து.